வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட பற்றி சொல்லணும் அப்படின்னா, காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. காலையில் வெறும் வயிற்றுல எப்படி வேலை செய்யறது? வாய் மட்டும் எப்போவுமே வேலை செய்யுது. நான் இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. போன வாரமே பார்த்தீங்கன்னா இவங்க நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்க. விஜய்ஸ் வந்து வீக்கெண்டில் வச்சு செய்ய போகிறாரு, கொட்ட போகிறாரு அப்படின்னு பார்த்தா அதை பற்றி பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது திரும்ப அதே தானே பண்ணுவாங்க, அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாபிக்ல மாட்டினது பார்த்தீங்கன்னா வியனா, பாரு இந்த ரெண்டு பேர் தான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையாக வந்தவங்க. இந்த ரெண்டு பேரை வேலை வாங்குறாங்கல்ல, அவங்க யாருன்னு பார்த்தா ஒன்று ஆதிரை, இன்னொன்று வந்து எஃப்ஜே. இந்த எஃப்ஜே தான் காலையில் பாருகிட்டையும் ஃபர்ஸ்ட் போறாரு. நாங்கள்லாம் இல்லை, நாங்கள்லாம் வேலை செய்யல, சாப்பிடாம அப்படிங்கிறாரு. டேய், சாப்பிடாம இருந்தேன்னு வேணா சொல்லு, சாப்பிடாம வேலை செஞ்சேன்லாம் சொல்லாத அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களே லேட்டாக தான் எழுந்திரிச்சு வந்தாங்க. இதில் வந்து இவர் அப்படியே வேலை வாங்கிட்டாலும் இவங்க வேலை செஞ்சு என்ன பார்த்தோம் நம்ம லாஸ்ட்டாக ஆதிரை இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் வந்து கனி எஃப்ஜே அவங்ககிட்ட போயிட்டு என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு மூமெண்ட் போட்டே இதை வந்து வேலையை செய்யுங்க, எஃப்ஜே நீ வந்து விசிலடி, இல்லை நீ வந்து ஜம்ப் பண்ணு, இப்படி தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு இவங்க வேலை செய்யறதுல வேலை செய்ய சொல்கிறாங்கல்ல, இதில் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸ் கொஞ்சமாவது இருந்துச்சா? அது எப்படி அவங்க எஃப்ஜே வேலை செய்யும் போது, கனியக்கா வேலை செய்யும் போது இவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக செய்யுங்க, நோகாம கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்லன்னு சொல்ல தெரிகிற ஆதிரைக்கு இப்போ என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. வேலை செய்யணும், வேலை வாங்கணும், அது மட்டும்தான் ஃபோக்கஸில் இருக்குது. காரணம் நம்ம நேற்றே பார்த்தோம், நாமினேஷனில் ரெண்டு பேரை போட்டாங்கல்ல, இந்த ரெண்டு பேரும் யார்? எஃப்ஜே அண்ட் ஆதிரை. இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னு தெரியும், லவ்ஸு ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சுபிக்ஷா வியனா பேசி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை நாமினேட் பண்ணவங்க. இப்போ சுபிக்ஷா வேலை வாங்க முடியாது, ஏன்னா அவங்க லக்ஸரி ஹவுஸில் இருக்கிறாங்க. அதனால சிக்கினாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வியனாக்கு வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சொல்கிறாங்க. அவங்க இப்போ தானே வேலை செஞ்சேன், எனக்கு ரெஸ்ட் வேணும், கால் வலிக்குது அப்படின்லாம் சொல்ல கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது. கேப்டன் போன வாரம் இருந்த கேப்டனை விடுங்க, அதனால இது போகுமா போவாதா, போனால் என்ன சொல்லுவார் அவர், எதுவரை அவருக்கு பவர் இருக்குது அப்படின்லாம் நமக்கு ரெஃபரன்ஸ் கிடையாது. இப்போ தான் அக்கா தான் ஆரம்பிக்கிறாங்க. போன உடனே அக்கா வந்து பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுத்துடலாம், இப்போ அவங்களுக்கே குழப்பம், என்ன பண்ணுறது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இப்போ பிரவீன் நீ வேலை செய்யக்கூடாது, வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, நீ இவரை கூப்பிட்டுக்க, வேற யாராவது அந்த வேலையை செய்யட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க கனி அக்கா. பரவாயில்ல, கொஞ்சம் நியாயமாக பேசுகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு நினச்சா அடுத்து பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துகிட்டு வந்தால் ஆமாம் ஆமாம் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறாங்க. பனிஷ்மெண்ட்டு தான் அவங்க நோக்கம், வேலை செய்கிறது தான் அவங்க நோக்கம், என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரிவெஞ்ச் மோடில் இருக்கிறாங்கல்ல. இப்போ ஞானி ஒருத்தரை வச்சுருந்தாங்க, அதாவது அவங்க சொல்கிற ஞானி இல்லை, யார் வியன்னா ஒரு ஞானியை சொன்னாங்கல்ல அந்த ஞானி இல்லை, அக்கா ஒரு ஞானியை ஃபிக்ஸ் பண்ணாங்கல்ல, எனக்கு ஏதாவது சந்தேகம்னா இவர்கிட்ட தான் கேட்பேன் அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரம அவர்கிட்ட போய் இவங்க ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களே, இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அவரு இப்படியெல்லாம் பண்ணால் ஊரை விட்டு ஒதுக்கி தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு அவரு. இது ஒரு ஐடியாவாடா இப்படி? அதாவது என்னன்னா, நீங்கள் வேலையே செய்ய வேணாம், நீங்கள் போய் சும்மா உட்கார்ந்தா போதும், வாரம் ஃபுல்லாக சாப்பிட மட்டும் செஞ்சால் போதும், நீங்கள் சும்மா உட்கார்ந்தா போதும். அதாவது போன வாரம் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்வதி போய் பண்ணாங்கல்ல, ஒரு பனிஷ்மெண்ட்டும் கிடையாது, என்னால் முடியாது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, அப்படி நீங்கள் போய்க்கலாம், ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை அப்படின்றாங்க. இது பனிஷ்மெண்ட்டா? இது பனிஷ்மெண்ட்டா? இப்படியெல்லாம் சொன்னால் அவங்க வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க, சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போடாமல் போயிட்டு இருக்கிறாங்க இவங்க வியன்னா உள்ள கிளீனிங்க்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தெய்வ குத்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோப்பு கரணம் போட வைக்கிறாங்க. 20 தோப்பு கரணம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நான் பப்ளிக்காக போட மாட்டேன், நான் தனியாக போகிறேன்னு தனியாக போகிறேன்னு போட போனால் பக்கத்தில் வந்து நிற்கிறான் எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே ஒரு மாதிரி வேற மோடில் தான் போயிட்டுருக்கு அப்படி. ஏன்னா ஒரு பக்கம் லவ் நட்டு கயண்டுடுச்சு, இன்னொரு பக்கம் பவரு. சும்மாவா சொல்லணும், சும்மாவே ஆடுவா அப்படி, பவர் எதுவுமே இல்லைன்னா கூட இப்போ ஓவராக ஆடுவார்ல. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டா, அதுக்கு சும்மா வந்து போட சொல்லியிருக்கலாமே அப்படின்னா, அதாவது போன வாரம் இதே கனி அக்கா, கேப்டன் அக்கா, இந்த எஃப்ஜே இவங்க எல்லாமே சேர்ந்து பெரிய தெய்வ குத்தம்னு எதை சொல்லிட்டானுங்கன்னா, அவங்க இவங்கள வேலை வாங்குறது இல்லை, இவங்க அவங்களுக்கெல்லாம் சூப்பர் ஃபுட்டு, எங்களுக்கு மட்டும் ரொம்ப சாதாரண ஃபுட்டு அப்படிங்கிறதே பெரிய பனிஷ்மெண்ட்டாக பார்த்துட்டானுங்க. அதுக்கப்புறம் தானே வேலை செய்யறது, அதுக்கப்புறம் அந்த வேலை அவங்க சொல்றது இவங்க செய்ய மாட்டேங்கிறதெல்லாம் அடுத்த லெவலில். அப்படியே வந்து என்ன அவங்களாம் மனுஷங்களா, இதெல்லாம் மனுஷ தன்மையா அப்படின்லாம் அக்காலாம் பேசிட்டு இருந்தாங்களே, அதுக்காக தானே உப்பெல்லாம் எல்லாம் கொட்டினாங்க. அந்த எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அவங்கள பனிஷ் பண்ணுற அளவுக்கு இவங்க ஃப்ரீயாக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலை வாங்குறாங்களாம். இது செம்ம காமெடியாக இருந்தது. இப்போ பனிஷ்மெண்ட் வந்து பார்வதி பண்ணப்போ கொடுக்கல, இப்போ எனக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா கேட்டால் அக்கா சொல்கிறாங்க, கனி அக்கா, ஓகே அப்போ பார்வதியும் கூப்பிட்டு பனிஷ் பண்ணுறோம், பனிஷ்மெண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு. எது தப்பு பண்ணும்போது தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, நீங்கள் நினச்ச நேரத்துலாம் கொடுப்பீங்களா என்ன? அப்புறம் அவங்களே வேணா வந்து இல்லை இல்லை எனக்காகலாம் நீங்கள் அப்படியெல்லாம் பார்வதி மேலே ஆக்ஷன்லாம் எடுக்க தேவையில்ல அப்படின்னு அவங்க சொல்ல, இப்போ வந்து அவங்க தோப்புக்கரணை போட்டு முடிக்கிறாங்க. அடுத்து பார்வதி என்ன இதை நான்லாம் பண்ணோம், இது ஏன் வேணா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு க்ளீன் பண்ண சொன்னால், அந்த குப்பையை எடுத்து வைக்க சொன்னால் அதெல்லாம் முடியாது, குப்பையெல்லாம் எங்கள் வீட்லேயும் நாங்கள் வேலை செய்கிறவங்கக்கிட்டலாம் எடுக்க சொல்ல மாட்டோம், நாங்களே கட்டி எடுத்துட்டு வந்து வச்சிடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க க்ளவுஸுக்காகலாம் கேட்கல, சண்டை போடல, இவங்க நோக்கம் அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை செய்ய முடியாது அப்படின்றாங்க. அப்புறம் வழக்கம் போல் கனி அக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது. இப்போ கனி அக்கா வர்றாங்க. வந்ததும் இவங்க பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பார்வதி. அதாவது இந்த பக்கம் இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறதா நினைக்கிறாங்கல்ல பார்வதி, இந்த அன்பு கேங்க, இந்த அம்மா பேசாமல் இருந்தாவே அவங்க எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. இவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறதா நினச்சிட்டு பேசி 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 நம்மளை அறுத்து தள்ளி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே இருக்கிற குற்றச்சாட்டுலாம் மரக்கடிக்க பண்ணுறாங்க. அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு என்ன தப்பு இருக்குன்னு மென்ஷன் பண்ணால் அண்டர்லைன் பண்ணால் போதும். ஆனால் இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா பேசுகிறாங்க. 20 பேர் இருக்கிறாங்க, 20 பேர் செஞ்சால் 2 பேர் செய்யணுமா, எங்கள் 2 பேருடைய கருத்தை ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்லாம் சொல்ல அங்கே கவுண்டர் வந்து விக்கல்ஸ் விக்ரம் போடுற அப்படி. ஆனால் பார்வதிக்கு போடும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அது கருத்து சொன்னால் பரவாயில்ல, நீ கர்மத்தெல்லாம் சொன்னால் எப்படி கருத்துன்னு ஏற்றுப்பாங்க அப்படின்னார்ல, அந்த மாதிரி தான் இருக்கு. நீ என்ன கருத்து சொன்னீங்க, எந்த கருத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதில் பண்றதெல்லாம் பண்ணிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வேலை செய்யாம சும்மா சீன் கிரியேட் பண்ணிட்டு கடைசியில் வந்து நான் இவ்வளோ நேரம் போராடினதுனால தானே வந்து க்ளவுஸ் கிடச்சிச்சு அப்படின்றாங்க. க்ளவுஸை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது கனி வந்து சொல்கிறாங்க க்ளவுஸ் இங்கே தான் இருக்கு அப்படின்னு. ஸோ இவங்க சம்மந்தம் இல்லாமல் ஒன்று பண்ணிட்டு அது ஒரு எண்டு பார்த்தீங்கன்னா இப்படி க்ளவுஸ் கிடைக்கிறதுக்காக ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சான். ஏற்கனவே இப்படி தானே பண்ணாங்க. அந்த கேப்டன்சி டாஸ்கில் சபரியை குத்துறேன்னு சொல்லிட்டு போக அந்த போர்டில் கடைசியில் அவர் பார்த்துட்டாரு, பார்வதி அப்படின்ட்டாரு. பிக் பாஸ் வந்து இல்லை இல்லை இவங்க ஒத்துக்கவே இல்லை, நீ பார்க்கல நான் குத்திட்டேன் குத்திட்டேன்னு இருந்தாங்க. பிபி வந்துட்டு இல்லை பார்வதி அது செல்லாது நீ அவுட்டுன்னொன்னே ஆ ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு, எனக்கு ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா நான் அப்பயே பண்ணிடுவேன், அப்பயே முடிச்சிடுவேன், நான் வச்சுட்டுலாம் பண்ணிருக்க மாட்டேன். இப்ப பாருங்க அவுட் ஆனா என்ன பார்வதி அப்படிங்கிற அந்த மொமெண்ட் கிடைச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து. அப்ப அக்கா அப்படி தானே பண்ணுவாங்க, கொடுத்த வேலையை வந்து அப்பயே செஞ்சு முடிச்சிருவாங்களாம். எங்க செய்யறீங்க, வாய் மட்டும்தான் வேலை செய்யுதுன்னு சொல்லணும். இதுல எஃப்ஜே வந்து அடுத்தடுத்த வேலைகளை கொடுக்க, அடுத்தடுத்த வேலைகளை கொடுக்குறதா இவங்க டார்கெட்டா இருக்கு, எஃப்ஜேவாகட்டும் அது ஆதிரி ஆகட்டும். ஸோ இப்போ வந்து வியனா கொடுக்க பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் இதை செஞ்சுட்டு இருக்கேன், அடுத்தெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல, தம்பி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வார்த்தையை விட்றா. அப்படி சாப்பாடு நான் மட்டும் கொட்டிக்கிறீங்க, இஷ்டத்துக்கு போதும்னு சொல்கிறீங்களா, இங்கே வேலை நான் மட்டும் போதும்னு சொல்கிறீங்க அப்படின்னு இவர் வேலை செஞ்சுட்டாராம். இதே போல தான் இப்போ ஆதிரை கிட்ட சொன்னார்ல, ஆதிரை போயிட்டு வேலை வாங்க போகும்போது வந்து எனக்கு வேலை செய்யும் போது என்னை இப்படி பிடிச்சா தொட்டா வந்து எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டேன் அப்படி. அப்போ போய் அவங்க திரும்ப கூப்பிடும் போது நீங்கள் மட்டும் நல்லா வந்து தின்ட்டு உட்காந்துருக்கீங்களே, நாங்கள் சாப்பிட வேணாவா அப்படின்லாம் வந்து பேசினா அப்படி. ஆதிரைக்கே கோவம் வந்துச்சு, லவ்வர்ஸ் அவங்களுக்கே கோவம் வருது. அப்போ இப்போ இவங்களுக்கு கோவம் வராதா? திரும்ப திரும்ப அதை சொல்லி வந்து ட்ரிகர் பண்ணுறா அப்படி. இவங்க வியனா வந்து ஒரு இடத்துல அவங்கள மாதிரி பேசி காட்டி ஒரு மாதிரி நக்கல் அடிக்கும் போது ஒழுங்கு காட்டாதம்மா, அது வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா சொல்றாங்க. ஆனா இந்த கனியக்கா தானே பார்வதி வந்து அந்த இதுல உட்காந்துட்டு இருக்கும்போது ஸ்லாப்ல கிச்சன் ஏரியால, அப்ப இவங்க தானே சொன்னது, புத்தி இருக்கிறவங்களுக்கு உரைக்கும், அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியும், நான் செவருகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன் அப்படின்லாம். அது என்ன பண்ணும், இது ட்ரிகர் பண்ணுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு தான் கேட்கணும் அக்காவை. ஸோ ஒரு வழியா இந்த பிரச்சனை முடிஞ்சுதுப்பா, ஏய் எங்ககிட்டயா தொடப்பத்தை கொடுங்கடா, நாங்களே வந்து பெருக்கிறோம் அப்படின்னு சொல்ற லெவலில் தான் இருந்துச்சு, முடியலடா அப்படின்னு. ஸோ இது முடியுது. இப்போ அடுத்து டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. இந்த டாஸ்கில் அந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் வருது. இதில் நிறைய அடித்தடி காயங்கள்லாம் வரும். இதுக்கான செலெக்ஷனு, இந்த செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செக்கராக வந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, திவாகர் அண்ட் பார்வதி. ஏன் இவங்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, பிக் பாஸ் கொடுத்த அந்த இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாரெல்லாம் தோணுதோ அப்படி செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னார்ல, அந்த வாக்கியம் பாருங்களேன். அவங்க வந்து வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, சோம்பேறி, ஓட முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லி தான் அதுக்கு நாமினேட் பண்ணணும். அந்த கேட்டகரியில தான் பார்த்தீங்கன்னா திவாகரும் பார்வதியும் செலக்ட் ஆகிட்டு இப்போ குவாலிட்டி செக்கராக போகிறாங்க. இப்போ அவங்க கிட்ட தான் குவாலிட்டிக்கு இவங்க பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். கஷ்டப்பட்டு போய் பாட்டில் எடுத்துகிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் ஜூஸ் தயாரிப்பாங்க, ஜூஸை ஃபில் பண்ணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட தான் வைக்கணும். அங்கே வச்சா என்ன ஆகும்? ரிஜெக்டட் அப்படின்னு தான் போடுவாங்க. ஸோ செமையாக இருந்தது அது. என்னையா சொன்ன, சோம்பேறி நான் சொன்னேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்கல்ல. இதெல்லாம் செம்ம காமெடியாக இருந்தது. கரெக்டாக தான் வச்சிருக்கிறாங்க செக்கு. இன்னைக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் வரல, ஆனால் நிச்சயமாக வரும் அந்த டாஸ்கில். அது குவாலிட்டி செஷன்லேயும் வரும். இதில் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாரு, இவங்க நிறைய ரிஜெக்ட் பண்ணுறாங்க, மைன்யூட்டாலாம் பார்க்குறாங்க. ஓ சூப்பர் பாருங்க அப்படின்னு தான் பார்த்தோம். அதில் பண்ணிட்டு இது வந்து ரிஜெக்டடு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறேங்க லேபிளில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவரும் நோட் பண்ணிட்டு கொடுக்குறாரு திவாகர். வாங்கி பார்த்துட்டு பார்வதி ஷாக் ஆயிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ண சொன்னா என்னென்ன அப்ரூவ்டுன்னு எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஸோ ரிஜெக்ஷனுக்கும் அப்ரூவ்டுக்கும் தெரியாம அவர் பண்ற காமெடி இருக்குல்ல, ஓ மாத்தி எழுதுமா குடுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரிஜெக்டட் அப்படின்னு எழுதுறாரு. ஸோ இப்போ இந்த காமெடி இன்னும் சீரியஸாக போகும்போது சிறப்பான காமெடிகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ரிஜெக்ட் பண்ணதுல இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, சபரிக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது செம்ம பாயிண்ட்டுங்க, அது வேற லெவலு அப்படின்னு தான் சொல்லணும். சபரி தான் கலையரசன் வந்து ஹைஜீனா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தா, கை கால் கழுவிட்டு வந்தியா, குளிச்சியா, க்ளீனாக இருக்கியா, க்ளீனாக இருந்தாவா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணுறாரு. ஆனால் அவர் அதை ஃபாலோ பண்ண மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கலை இந்த சபரி மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் விஜய்ஸ் முன்னாடியே. இப்போ ஹைஜீன் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் தான் பார்த்தீங்கன்னா தலைவனுக்கு செக்கு திரும்ப எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால விட்டுருவாங்க. ஆனால் அப்படி இனி போக போக டஃப் ஆகும்ல. அடிப்பட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு எடுத்துட்டு வர்றோம், இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்காமல் இவ்வளோ வேலை செய்கிறோம், எல்லாம் எடுத்துட்டு வந்தா கடைசியில் ரிஜெக்டடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவம் வரும்ல. அந்த கோவம் வரும்போது இங்கே பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒருத்தவங்க ஓயாம பேசுவாங்க பார்வதி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன பேசுறாங்கன்னே தெரியாம பேசுவாரு. இந்த ரெண்டு பேர் வந்து சரியான ஆட்கள் தான் அந்த குவாலிட்டி செக்கர்ஸ்க்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த டாஸ்க்ல இந்த மாதிரியான ஆட்களை மெயின்டைன் பண்றதுக்கு அப்பதான் சண்டைகள் வரும், நம்ம பாக்குறதுக்கும் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த டாஸ்க்ல வின் ஆகிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். அதாவது இதுல ஓனர்ஸா இருக்கிறவங்க தான் இங்க ஜெயிக்க போறாங்க. ஓனர்ஸா இருக்கிறவங்க லக்ஸரி வீட்டில் இருக்கிறவங்க. அப்போ 50% பாஸ் இருக்குல்ல, அதில் ஒரு பாஸ் வந்து அவங்களுக்கு இன்னொரு பவரும் கொடுக்கப்பட்டது கூட. அது என்னன்னா பிபி ஹவுஸில் இருக்கிற ஒருத்தரை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற பவர். ஸோ இதுதான் முக்கியமானதாக பார்க்குறேன். இது ஒரு பெரிய மேஜர் சேஞ்ச் எடுத்துகிட்டு வரும்ல. ஸோ யாரை சேவ் பண்ணுறாங்க, அதனால யார் பெரிய ஆள் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கான டீலிங்கை ஆரம்பத்திலே வந்து இவங்க கனி வந்து போடுறாங்க, எஃப்ஜே கிட்ட போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முக்கியமான பாயிண்ட் அதில் இருக்குது, அது ஒரு பெரிய ட்விஸ்ட் எடுத்துகிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, ஒன்று பார்வதி, இன்னொன்று பிரவீன்ராஜ். இந்த ஸ்டோரி சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஸ்டோரியை கேட்டிருக்கோம். அவங்க பார்வதி சொல்லும் போதே வந்து தென் மாவட்டத்தில், நான் தென் தமிழ்நாட்டில் சுத்தமான தூய்மையான கலப்படம் இல்லாத பொண்ணு நான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொக்ரெசிவாக இருக்கிற கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கருமத்தை தான் வந்து உளறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தூய்மை அப்படிங்கிற வார்த்தையை எதுக்கு என்ன சென்ஸில் இவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் புரியல. சுத்தம், தூய்மை, கலப்படம் இல்லாத மதுரை பொண்ணா இவங்க. நீங்கெல்லாம் ப்ராக்ரஸிவ் அப்படின்னு சொல்லிட்டு பேசாதீங்க முதல்ல அப்படின்னு தான் சொல்லணும். பார்வதியை நமக்கு எப்பவே தெரியும், வரதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறது, அவங்க பேசுனதுலேருந்து ஏற்கனவே சர்வைவரில் பார்த்துருக்குறோம். அதுலேயும் சரி இப்போவும் சரி கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட இருக்காது. கருத்துங்கிறது வாயில வர்றது இல்லை, அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அது மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகுதான்னா சுத்தமாக மேட்ச் ஆகாது பார்வதிக்கு. ஆனால் கருத்துங்கிற பேரில் கண்ட கருமத்தையும் உளருவாங்க. ஆனால் சில விஷயங்கள் தெரியும், இது வந்து தப்பு சரி அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் மட்டும்தான். அதில் நிறைய பண்ணுவாங்க. இப்போ அவங்க பேசுனது உருட்டுனதெல்லாம் லாஜிக் எதாவது இருக்குதா? 20 பேர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் ஏங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஏங்க 20 பேர் கருத்து எடுத்துக்கிறீங்க, 2 பேர் கருத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் பண்ணுறாங்க. அவங்க தான் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, இதுவும் கரெக்டாக இருக்கலாம். பட் எதில் கருத்தில் வேலை டியூட்டியை செஞ்சிருக்கிறாங்க, நீங்கள் டியூட்டியை செய்யலை அப்படிங்கிறது தானே கொஷின் அங்கே. ஸோ இந்த மாதிரி தான் சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க கருத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்வதி அவங்க சொன்ன ஸ்டோரியில் எனக்கு எதுவும் பெருசாக சிம்பத்திலாம் அதெல்லாம் வரல. ஏன்னா அவங்க பேச்சு ஒன்று இது ஒன்றா இருக்கும். இவங்க இது வந்து இவங்க சொல்கிற ஸ்டோரி தானே. அதே தான் நான் பிரவீன்ராஜ் ஸ்டோரியும் நான் பார்க்குறேன். அது அவர் சொல்லியிருக்கிற ஸ்டோரி, அவர் இங்கே எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான். நான் ரொம்ப மோசமாக இருந்தேன், மோசமாக நடந்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நான் திருந்தினேன், இல்லை எனக்கு திருத்துனாங்க அப்படின்லாம் சொன்னார்ல. இங்கே அந்த மோசம் வராமல் இருந்தால் திருந்திட்டாருப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்துச்சுன்னா அது அவரை பற்றி அவர் சொல்லிக்கிறது, அவர்கிட்ட அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே தான் போக போக தான் பார்க்கணும். கடைசியாக அந்த ஜூஸ் டாஸ்கில் இவங்க எஃப்ஜே வந்து டோட்டல் ரிஜெக்டடு, வினோத் ரிஜெக்டடு, சபரி 1, அப்புறம் சுபிக்ஷா 1, ரம்யாவும் ஆதிரையும் 2 2 காயின் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதில் அதிகமாக காயின் வச்சிருக்கிறவங்க தான் நான் வின்னு. ஸோ யார் லீட் எடுக்கிறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் முக்கியமான சொல்லணும் அப்படின்னா, இந்த நாமினேஷன் போகும்போது இவங்க பேர் வியனா பேர் சொல்கிறாங்க. வியனா பார்த்தீங்கன்னா தன்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஓரமாக உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா போயிட்டு அவங்கள கூல் பண்ணி கூப்பிட்டு வராங்க. திரும்ப வந்தவங்க, நீங்கள் எல்லாம் என்னை டார்கெட் பண்ணுறதா நான் ஃபீல் பண்ணேன், அதனால தான் நான் அழுதேன், இப்போ நீங்கள் என் பேரை சொல்கிறதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண வேணாம், தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. என்னது இது? காமெடியாக இருக்குது. இது அழுகிறது இந்த சரியாக என்ன லாங்குவேஜ், அவங்க தமிழ் கிடையாது போல இருக்குல்ல, அப்படி வரமாட்டேங்குது தமிழ். சரி, புரிய வைக்க முடியல, லாங்குவேஜ் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அது ஓகே. சும்மா சும்மா அழுகுறது இருக்குல்ல, அது எதுக்காக எல்லாரும் கார்னர், அவங்க நிஜமாவே கார்னர் பண்ணுறாங்க தான். கார்னர் பண்ணும்போது அழுதா பரவாயில்ல, நீங்கள் மற்ற டைம்லாம் அழுதிங்கன்னா அப்புறம் கிளியராக ஸ்டாண்டே எடுக்க மாட்டாங்கல்ல, எடுக்க முடியாதுல்ல மக்கள். அட போப்பா, இவங்களும் இப்படி தான் அவங்களும் அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிடும்ல. அது அப்படி பண்ணக்கூடாது, அதுலேருந்து வெளியே வரணும். இவங்க அழுதா மட்டும் விட்டுட்டு போகிறது இல்லை அவங்க. பட் அழுதுட்டு நான் அழுதுட்டேன் அப்படிங்கிறதுனால விடாதீங்க அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. இதில் அந்த சாப்பாடை பற்றி பேசும்போது கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இவ்வளோ கேவலமானவனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவை. ஐயோ, அதை விட பயங்கர கேவலமானவங்க, அதுக்கான சிம்டம்ஸ் தெரியுது, அந்த சிம்டம்ஸ் தான் சொல்லுது, நம்ம சொல்ல. பாப்போம், இன்னும் நிறைய பண்ணுவார் தம்பி. தம்பி சும்மாவே மார்க் பண்ணுவார். இப்போ பவர் வேற கையில் கொடுத்தா கேட்கவா வேணும், அதான் ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் என்னெல்லாம் சம்பவங்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க ஆதிரையும் இல்லை மற்ற ஹவுஸ்மேட்ஸும் பார்ப்போம். இதில் இன்னொன்று கவனிச்சிங்களா, சபரி எங்கேயாவது பார்த்தீங்களா? பவர் வந்ததும் பார்த்தீங்கன்னா பவரஸ் போயிட்டு நான் நிறையா பண்ணுவேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்லாம் உருட்டுற சபரி ஆளையே காணோம். இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டார் போல இருக்கு. ஒரு 4 பேர் கொண்ட குழு ஆயிட்டாங்க அவங்க. அங்கே ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அன்னை தெரேசா இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அன்னை தெரேசா அப்படின்னு சொல்லிட்டு கனியக்காவை சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஞானி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சபரியை சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பாடகர் இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. எஸ், அவங்கெல்லாம் கேங்காக இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க. அந்த டீமை எக்ஸ்போஸ் பண்ணமான்னா பண்ணணும். அதுக்கு நீங்கள் அழுது ட்ராமா பண்ணாமல் இருக்கணும். அழாமல் எங்கே தேவையோ அங்கே அழுதா பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் அழுது வீக்காக காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்கன்னா அது மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. பார்வதியும் வேணாவும் சரியாக ஹேண்டில் பண்ணுறது தான் இருக்குது இந்த அன்பு கேங் எக்ஸ்போஸ் ஆகுறது. இவர் லைட்டாக எக்ஸ்போஸ் ஆனாலாம் விஜய்ஸ் வந்து கேட்க மாட்டார், மாஸ்டர் பிளான் அப்படின்ட்டு போயிடுவார். ஸ்ட்ராங்காக எக்ஸ்போஸ் ஆகணும், ஆகுறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.